விஜய் வந்து சும்மா ஒரு ஹாபிக்காக அரசியலுக்கு வரல. விஜயோட அப்பா பேர் வந்து சந்திரசேகர், அவர் ஒரு டைரக்டர். அவரோட படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பொலிட்டிக்கல், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், இந்த மாதிரியான சப்ஜெக்டை தான் எடுத்து அவர் ஒரு ஒரு போராளி மாதிரி தான் அந்த படத்தெல்லாம் எடுத்துட்டு அப்பையிலேருந்து அவர் அந்த மாதிரி படத்தை தான் கொடுத்தாரு. அது மூலியமா வந்தவர் தான் விஜயகாந்த், ரஜினி, கமல்ஹாசன் தான் அந்த பொலிட்டிக்கல் லைன்ல மாறல. அப்படி அவருக்கு அந்த ஜீன்ல அவருக்கு பிள்ளையா பிறந்தவர் இவர் அரசியலுக்கு வர்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவரு அந்த ஜீன் இருக்க தான் செய்யும். வராரு, சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதிரி நடக்குது. அது வந்து அது அவருக்கு ஒரு பின்னடைவு தான் இப்போ பொறுத்த வரைக்கும்.
ஆமா.
இந்த பின்னடைவை வந்து அவர் எப்படி அதை சரி செஞ்சுட்டு கொண்டு போறாருங்கிறது அவர் கையில இருக்கு. அது யோசிக்காம இருக்க மாட்டாரு. நாலு நல்லவங்களை கையில வச்சுக்கிட்டு நிதானமா போகணும். மக்கள் கும்பல் அதிகம் கூடுது, அடுத்த மீட்டிங் நடக்க போகுதுன்னா இதை தாண்டி கூட்டம் இருக்கும், கூட்டம் குறையாது.
இப்போ அதான் அடுத்த கேள்வி எனக்கு அதுதான். இப்போ இந்த வாரம் சனிக்கிழமை வருவாரானே மீட்டிங்?
அது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா 40 பேர் இறந்துருக்காங்க.
அல்ல, அதான் கேட்குறேன் ஒரு. ஆமா ஆமா.
அதுக்கு வந்து நம்ம சாதாரணமா ஒரு 10 பேர் இறந்தாலே ஒரு 10 நாள் 15 நாள் ஒதுக்கி வச்சிருவாங்க. 40 பேர் இறந்துருக்காங்கிற பொழுது ஒரு மாசம் அந்த ரேலியை நிறுத்திடுவாங்க. அதுக்கு பிறகு ஷெட்யூல் போட்டு கவர்மெண்ட் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியல.
இல்ல, ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேனே, ஒரு பொண்ணு அழுகுறாங்க, திருப்பியும் அவங்க இறந்த மாதிரி கூட்டிட்டு போறாங்க. இது எப்படி நினைக்கிறீங்க? வீடியோ பாத்தீங்களா இந்த மாதிரி?
தம்பி அது மாதிரி நான் பார்க்கல.
இல்ல, நான் ரெண்டு வீடியோ நானே வச்சிருக்கேன்.
அது சில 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 என்ன வேணாலும் நடக்கலாம் அங்க.
ஆமா,
அதை நம்ம நடக்கிறதெல்லாம் நம்ம உண்மைன்னு சொல்லிட முடியாது, அதுக்குன்னு நடக்காதுன்னு நம்ம சொல்லிட முடியாது.
இல்ல, நடந்திருக்கும். இதை யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது.
நடந்திருக்கலாம், யூஸ் பண்ணலாம், அதை பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம்.
யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அப்படின்ட்டு.
ஆமா, மனசாட்சி தான் வேணும். இந்த விஷயத்துல இறந்தவங்களை வச்சு நம்ம பெருசா அரசியல் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது என்னோட ஒரு கருத்து.
இல்ல, அரசியல் நடக்குதா உங்களுக்கு தெரிஞ்சு? உங்களுக்கு தெரியும்ல, என் வயசுக்கு எனக்கு தெரியுது அரசியல் கண்டிப்பா நடக்குது.
அது நம்ம இங்க இருக்க நம்ம 200 கிலோமீட்டருக்கு நம்ம அந்த நடந்ததை வந்து நம்ம யூகமா சொல்ல முடியாது.
இல்ல, எனக்கு தெரியுதுண்ணே. நீங்க வந்து கிளியரா பேசுங்க. எனக்கு பாக்குறது பாத்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணி அரசியல் கண்டிப்பா நடக்குது. ஒரு ஆம்புலன்ஸ் வந்து தேவையில்லாம கட் அவுட் போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ஆம்புலன்ஸ் பொது சேவை செய்றீங்கன்னா செஞ்சுதான் ஆகணும். நீங்க வந்து ஆட்சியில இருக்கீங்க, செஞ்சு ஆகணும். அப்போ வந்து கட் அவுட் அடிக்க உங்களுக்கு டைம் இருக்கு. அந்த வாட்டர் கேன்ல வந்து முன்னாள் அமைச்சர் இது போட்டோ இருக்கு. அதெல்லாம் எப்படி அதுக்கு தயார் பண்ண நேரம் இருக்கா?
அது
கள்ளக்குறிச்சியில வந்து 40 பேர் இறந்தாங்க, 50 பேர்கிட்ட இறந்துட்டாங்க. அப்ப போகல யாருமே. இப்போ வந்து உடனே ஸ்பாட்டுக்கு எப்படி வர முடிஞ்சுச்சு? எப்போ அப்ப எதிர்பார்க்க ஆமா.
தம்பி, எதா இருந்தாலும் எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. மக்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். மக்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. மக்கள் நாளுக்கு நாள் இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் படிச்சவன் அதிகமாயிட்டு இருக்கான், டெக்னாலஜி வளர்ந்துகிட்டு இருக்கு. அவன் அவன் தான் குடும்பத்தை முன்னேற்றுறதுக்கு தான் வழியை பாக்குறான். படிக்கிறவன் படிக்காதவன் கூட தான் முன்னேறணும் வாழ்க்கையில. நம்மளும் பேண்ட் ஷர்ட் போடணும், நம்மளும் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணணும், நம்மளும் மேரேஜ் பண்ணணும், நம்மளும் மாடி வீட்டுக்கு போகணும், நம்ம ஒருத்தருக்கு அடிமையா இருக்கக்கூடாதுங்கிறது அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் மாறிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. அப்படிங்கிற பொழுது அதை முன்னெடுத்து இவர் கொண்டு போறாரு. நம்ம இந்திய நாட்டிலேயே ஸ்டேட், தமிழ்நாடு ஸ்டேட் நம்ம வேற லெவல்ல கொண்டு போவோங்கிறது அவரோட ஒரு கனவு ஆம்பிஷனா இருக்கலாம், விஜயோட கனவு ஆம்பிஷனா இருக்கலாம். அது அது உள்ள இங்க அரசியல் எப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
பார்ப்போம், இறைவன் இருக்காரு, சரிதானா?
சரிங்க.
நடக்கிறது நடந்தே தீரும், அதை யாராலும் தடுக்க முடியாது.
ஆமா.
நடக்கிறது நடந்தா ஆகும். அதை இப்ப வேணா தடுக்கலாம்.
ஆனா இப்ப ஆமா.
என்ன நடக்கணுமோ அது நடந்தா ஆகும். அது நடக்க போகும்போது நடக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க இல்லாமலும் போகலாம், சரிதானா? யங்ஸ்டர் நீ எல்லாம் இருக்க, சாமி கும்பிடுறீங்க, எவ்வளவு பேர் சாமி கும்பிடுறீங்க, வாழ்க்கை நல்லா இருக்குன்னு தானே கும்பிடுற, அது நல்லபடியா தான் கொண்டு போ, ஒன்றும் பிரச்சனை.
ஆமா. சரிங்க. Thanks.
Okay.